ஏன் பெரும்பாலான மருமகள்கள் தன் மாமியாரை வெறுக்கிறார்கள்? மருமகள் திருமணமான புதிதில் அடுப்பங்கரையில் நுழைகின்ற போது முதல் பிரச்சனை அங்குதான் ஆரம்பம். புது பெண்ணானவ தனது சமையல் கலையின் திறமையை காட்ட அவருக்கு மிக நேர்த்தியாக எதை செய்ய தெரியுமோ அதை செய்து அசத்துவதற்காக முயற்சிப்பார். மாமியார் அதெல்லாம் வேண்டாம், நீ இதை செய் என்பார். அதையே செய்வதற்கு புதுப்பெண் முயற்சிக்கும் போது அதற்கு தேவையான பொருட்களில் ஏதாவது ஒன்று இல்லாமல் இருக்கும் அல்லது பற்றாக்குறையில் இருக்கும். மருமகளுக்கு இப்போதுதான் முதல் தர்ம சங்கடம் ஆரம்பமாகிறது. ஒரு வழியாக புதுப்பெண் ஏதோ சமைத்து அடுப்பங்கரையிலிருந்து வெளியே வந்தவுடன் இப்போது மாமியார் உள்ளே செல்வார். சென்றவுடன் மாமியாருக்கு அடுப்பங்கரையில் அடுக்கி வைக்கின்ற பொருட்களின் டப்பாக்கள் இல்லாமல் இடம் மாறி இருக்கும். எடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று மாமியார் ஜீனி டப்பாவின் மீது காப்பித்தூள் டப்பா, அதற்கு பக்கத்திலேயே டீ தூள் டப்பா என்று வைத்திருப்பார். இப்போது புது ஆள் வந்தவுடன் ஒவ்வொரு பொருட்களும் இடம் மாறி மாறி இருக்கும். இப்போதுதான் மாமியாருக்கு மருமகளை பற்றிய அபிப்பிராயம் வேறு விதமாக ஆரம்பமாகும். முதல் அறிவுரை என்று மாமியார் எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைக்க தெரிய வேண்டாமா என்று முதல் வார்த்தையை ஆரம்பிப்பார். அவசரத்தில் கைமாற்றி வைத்து விட்டேன் அத்தை என்று மருமகள் கூறும்போது முதல் முறையாக மாமியார் மருமகளை பார்த்து முறைப்பார். என்ன இது, இந்த சின்ன விஷயத்திற்கு இவங்க இப்படி கோபப்படுறாங்க, அவங்களுக்குத்தான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்க தெரியுமா, நானும் அவங்க வந்தது போல இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தவதானே, எனக்கும் இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு என்று மருமகளும் முதல் முறையாக மாமியாரை பற்றி எண்ணத் தொடங்குகிறார். இப்படி ஆரம்பித்த சின்ன தீப்பொறிதான் நாளுக்கு நாள் பெரிதாக வளர்ந்து மருமகளுக்கு மாமியார் மீது தீராத வெறுப்புணர்ச்சியை வளர்த்து விடுகிறது.